பாருங்க, இது உங்களை எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸ்ரீலங்கா இருக்கிற மக்களுக்கும் ஸ்ரீலங்கா எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கு. பார்த்தீங்க சொன்ன மக்களே, இப்போ சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்து நிற்கிறோம். புல்லு ஓட்ட போகிறோம். முன்னுக்கெல்லாம் பட்டி கிளீன் பண்ணிட்டு இப்போ பின்னு ஓட்ட போகிறோம். இந்த மிஷினெல்லாம் போட்ட போகிறோம். இந்த மிஷின் வந்து பெட்ரோல் மிஷின். இதுக்குள்ள வந்து பெட்ரோல் என்ன செல்லாக்கள் எடுக்கிறீங்க? செல்லி படுத்துக்கலாம். ஐயோ, ஓகே மக்களே, என்னென்னு சொன்னா பிறகு பெட்ரோல் இது அமர்த்தினா தான் தெரிந்த அந்த ஊரில் முந்தி பழைய காலத்து மிஷின் மாதிரி. இது அமர்த்தினா தான் வேலை செய்வாங்க. இனிமேல் ஆட்டிறைச்சி கறி, கத்திரிக்காய் கறி பாருங்க. எலும்பை பார்த்தீங்களா அப்படி இருக்குண்டு, சூப்பராக இருக்குது. இதுதான் இந்த சாப்பாடு. உண்மையில வந்து சாப்பிட்டு காட்டணும் எப்படி இருக்குண்டு. நாலு சைக்கிள் நிற்கிது பாருங்க. கபோர்ட்டுக்கெல்லாம் டாய்லெட்டு கிளீனிங் சாமான்லாம் டாய்லெட் பேப்பர்லாம் அடுக்கி வச்சுருக்க வடிவா. ஏன்னு சொன்னால் அங்கே இடம் இல்லைன்னு இதுக்கெல்லாம் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கோம். நாங்கள் பள்ளிக்கம் போகும்போது சில்லறை காசு கொண்டு உள்ள அம்மா அப்பாட்ட அழுது கொண்டு வாங்கிட்டு சாப்பிடுவோம். போகும்போது சாப்பிடுவோம், நல்லா இருக்கும். ம், ஞாமி ஞாமி. ஆ, இந்த எப்படி. ஹாய், வணக்கம் மக்களே. எப்படி இருக்கிறீங்க மக்களே? நீங்கள் நல்லா சுகமாக இருக்கிறீங்களா மக்களே? நான் நல்லா சுகமாக இருக்கிறேன். நான் நல்லா சூப்பராக இருக்கிறேன் மக்களே. இன்றைக்கு நல்ல வெயில் மக்களே, பாருங்கோ. இன்றைக்கு செம வெயில். இன்றைக்கு நான் லீவு தானே, அப்போ நான் வீட்டில் நிற்கிறேன் மக்களே. இப்போ நான் மகனை டியூஷனை கூட்டிக்கொண்டு போய் வந்து நிற்கிறேன். உடுப்பெல்லாம் மாற்றி போட்டு இப்போ நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா, இன்றைக்கு என்ன உங்களுக்கு நான் வீடியோவில் காட்ட போகிறேன்னு சொன்னால், மனைவி வந்து கிச்சனுக்குள்ளே சமைச்சு கொண்டு நிற்கிறா. என்ன என்ன சமைக்கிறான்னு தெரியல. ஆட்டிறைச்சி சமைக்க போகிறேன்னு சொன்னவா, வேறு என்ன கறி சமைக்கிறான்னு தெரியல. அதை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோ காட்ட போகிறேன் மக்களே. நான் அதை தான் இந்த வீடியோ பார்ப்போம். நீங்கள் வந்து பார்க்கலாம் இந்த வீடியோ எப்படி போகுதுன்னு சொல்லி. இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னு, என்ன நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் என்ன பார்க்கலாம் இந்த வீடியோவில். மற்றது, இந்த வீடியோ யாராவது புதுசாக பார்க்குற நீங்கள் இருந்தால், வீடியோக்கு போக்கு முதல் இந்த வீடியோ யாராவது புதுசாக பார்க்குறா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனே மறக்காம தட்டுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். மற்றது எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும் மக்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட் தட்டுங்க மக்களே. வேறு என்ன மக்களே, இப்போ நான் கிச்சனுக்குள்ளே போக போகிறேன். கிச்சனுக்கு போய் உங்களுக்கு நான் காட்டுறேன் என்ன மாதிரி என்ன நடக்கு, என்ன நிலைமையில் நடக்குன்னு காட்டுறேன். வந்து நான் இப்போ வெளியில் டியூஷனில் போய் வந்தாலே எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கல. எனக்கு வைவெல்லாம் ரச்சி வந்து ஆல்ரெடி வெட்டி கொடுத்துறேன். போகும் முதல் டியூஷனில் போகும்போது ரச்சி நான் வெட்டி கொடுத்துட்டேன். ஆட்டு ரச்சி. வேறு என்ன கறி சமைக்கிறான்னு தெரியாது. மிச்சமெல்லாம் பாத்திரமெல்லாம் நான் தான் கழுவுன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி பாத்திரம் கழுவுறதெல்லாம் உங்களுக்கு முன் முதல் வீடியோவில் காட்டியிருப்பேன். நடுநடுற பாத்திரம் கழுவுற நான் காட்ட மாட்டேன். இப்போ மனைவிக்கு கொஞ்சம் லீவில் நிற்கும் போது தான் நாங்கள் ஹெல்ப் பண்ணி கொடுக்கணும். என்ன சொன்னால் அவைக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்கும். இப்போ இந்த ஹெல்ப் பண்ணாமல் நாங்கள் அங்கே இங்கே திரிஞ்சிட்டு வந்தால் தெரிந்த நான் கொஞ்சம் மூஞ்ச சலிக்கும் அவைக்கு. அவள் அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். நாங்கள் என்ன பொம்பளைகளோட வந்து எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் வாழலாம். என்ன சொன்னால் வாழ்க்கை வாழும்போது சந்தோஷமாக போகணும். அடிபாடு வரும், சண்டை வரும், அதையும் தாண்டி சுமுத்தாக கொண்டு போகணும் மக்களே. எல்லா குடும்பத்துலேயும் சண்டை சச்சரவு எல்லாம் வரும் தான், அதெல்லாம் நார்மல் தான்.
சண்டை சச்சரவு இல்லாட்டி பாசம் இருக்காது. ச- இது இருந்துட்டு சண்டை பிடிக்கணும், அஹ் கதைக்காமல் இருக்கணும், அது ஒரு ஜாலியாக இருக்கும். அப்படி இருக்க இப்போ வந்து பேர் நான் ரெண்டு மூணு நாள் கதைக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்படியும் பழகணும். சண்டை சச்சரவு வரத்தான் போகணும், ஹெப்பியாக இருக்கணும், சண்டையும் பிடிக்கணும், எல்லாத்தையும் சுமுத்தாக கொண்டு போகணும் மக்களே. வாங்க, இப்போ நான் உங்களுக்கு சுமுத்தாக வீடியோ கொண்டு வடிவாக காட்டுறேன் கிச்சனுக்குள்ள. வாங்க, வீடியோக்குள் போகலாம்.
மாதிரி என்ன சமைக்கிறீங்களா? பார்த்தீங்கன்னா ஆட்டிறைச்சி கறி வச்சுட்டா எல்லாம் வெங்காயம் எல்லாம் வதக்கிட்டா ஆல்ரெடி. நான் மாதிரி லேட்டாக போச்சு, ஃபுல்லாக காட்டிலாம் போச்சு. இது என்ன மெட்ட கறிக்கு மாதிரி என்ன இது முருக்கங்காய் கறி மாதிரி கிடக்கு, என்னன்னு தெரியல. அவள் பிஸியாக நிற்கிறா பாருங்க. ஆட்டிறைச்சி கறி வந்து அஹ், எல்லாம் வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கி இப்போ அவிய விட்டுருக்கா. இது தூள் ஒன்றும் போடையில அப்படியே இருக்கு பாருங்க. இப்போ வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது. நான் தூள் போட்டு முடிய காட்டுறேன், கொதிச்சு முடிய. இதான் என்னுடைய சமையல், எங்களோட வீட்டை ஆட்டிறைச்சி கறி.
என்னென்னு சொன்னால் மக்களே, அஹ் மனைவி அங்கே சமைச்சு நிற்கிறா. உங்களுக்கு கி முதல் காட்டியிருப்பேன் ரச்சி சமைச்சு நிற்கிறது. என்ன தூள் போட்டு முடியல, சமைச்சு நிற்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவள் சொன்னா, இப்போ நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், கார்டன் புல்லு எல்லாம் போட்டு போகிறேன். முன் முன்பக்கமும் ம், புல்லு வெட்டி பின்பக்கம் வெட்டி. என்ன சொன்னால், இப்போ நல்ல வெயில் இருக்கு. நீ நெக்ஸ்ட் வீக்கெல்லாம் எங்களுக்கு என்ன குளிர் வாங்கிடும். குளிர் வாங்கினா எல்லாம் க்ளீன் பண்ணுற கஷ்டம். இப்போ நான் வாழையில் நடக்கிற வா- முதல் வாழையை காட்டியிருப்பேன் முதல் வீடியோவில். வாழையை பக்கத்தில் நடக்கிற புல்லு எல்லாம் பிடுங்கி வடிவா எல்லாம் கார்டன் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் முடிச்சோன்னே உங்களுக்கு நான் படியாக வீடை காட்டுறேன், சுற்றி காட்டுறேன் எல்லாம் அஹ், எப்படி க்ளீன் பண்ணாண்டு. இப்போ சமையல் நடக்குது. சமையல் நியர்லி ஒரு ஹாஃப் அன் ஹவரில் முடிஞ்சிடும் ஆட்டாச்சி கறி. இனிமே ந- இப்போ என்னென்ன சமைச்சான்னு சொல்லி நான் உங்களுக்கு சாப்பிடும்போது காட்டுறேன். அதுக்கு முதல் நான் சாப்பிடக்கு முதல் அவள் சமைச்சு நிற்கிறா. நான் இந்த எந்த வேலையில் செய்யணும், மிச்ச வேலையில் நான் தொ- செய்ய போகிறேன். எல்லாம் துவங்கி முடியும். அது முடிஞ்சோடனே எல்லாம் காட்டுறேன் வீடியோ மக்களே. வாங்க தொடரலாம்.
பார்த்தீங்களா மக்களே, ஆட்டிறைச்சி கறி முடிஞ்சது பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்லா எலும்பெல்லாம் போட்டு சமைச்சா சூப்பராக இருக்கும் சாப்பிட. இப்போ இங்கால வந்து கத்திரிக்காய் கறி கிடக்கு பார்த்தீங்களா. ஓகே, சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
என்னென்னு சொன்னால் மக்களே, இப்போ புல்லு வெடிக்கணும் நான் முன்னுக்கு. இப்போ சமையல் முடிஞ்ச வைஃப் கூப்பிட இப்போ சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு தான் மிச்ச புல்லு வெட்ட போகிறாங்க. பின்பக்கம் முன்பக்கம் முடிஞ்சுது. இப்போ சரியான பசி. இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட உங்களுக்கு காட்டுறேன். வாங்க தொடரலாம்.
ஆட்டிறைச்சி கறி, ஹம், கத்திரிக்காய் கறி பாருங்க. எலும்பை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு, சூப்பராக இருக்குது. இதுதான் என்ன சாப்பாடு. உண்மையில் வந்து சாப்பிட்டு காட்டணும் எப்படி இருக்குண்டு. நீங்கள் சாப்பிடும்போது ம், க- ஆட்டிறைச்சி சமைச்சா கட்டாயம் கத்திரிக்காய் கறி சமைக்கணும். வேண்டாம், அது இம்பார்ட்டன்ட். அப்படி தான் கூடுதலாக நல்லா இருக்கும், நல்லதான் உடம்புக்கு. பார்த்தீங்கன்னா சொன்னால் எலும்பை வந்து கடிச்சா ம் நல்லா இருக்கும். அது எலும்பு எலும்பு கடிச்சா பல்லுக்கு நல்லதுன்னு சொல்லிடும்.
அந்த மாதிரி இருக்கும். தேசிக்காய் அப்படின்னு மட்டும் சூப்பராக இருக்கும் மக்களே. அந்த மாதிரி நீங்களும் இப்படி செய்ய சாப்பிடுங்க மக்களே. மற்றது வந்து கட்டாயம் கத்திரிக்காய் கறி சமைக்கணும் மாட்டு சமைச்சோம். மற்றது வந்து என்னென்னு சொன்னால் இப்போ நான் வந்து சாப்பிட்டுட்டு மிச்ச புல் வெட்ட போகிறேன். புல் வெட்டும் போது உங்களுக்கு காட்டுறேன், வாங்க போகலாம். பார்த்தீங்க சொன்னால் மக்களே, இப்போ சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு வந்து நிற்கிறோம். புல் வெட்ட போகிறோம். முன்னுக்கெல்லாம் பட்டி கிளியர் பண்ணிவிட்டு இப்போ பின்னு ஓட்ட போகிறோம். இந்த மிஷினெல்லாம் போட்ட போகிறோம். இந்த மிஷின் வந்து பெட்ரோல் மிஷின். இதுக்குள்ள வந்து பெட்ரோல் விடுறது, இதுக்குள்ள உள்ள பெட்ரோல் விடுறது வேறுங்க. பெட்ரோல் விட்டு டைட் பண்ணிட்டு நல்லா இந்த பாருங்க, உள்ள பெட்ரோல் விடுறது. பெட்ரோலை விட்டுட்டு கொஞ்சம் நிற்கிது காணுமா. பெட்ரோல் விட்டுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுறது. பெட்ரோல் விட்டால் தான் ஓடும் மிஷின் புல் வெட்டுறதுக்கு. வந்து கரண்ட்லேயும் வந்து வெட்டுறது கிடக்குது, பெட்ரோல்லையும் வெட்டுறது. ஏன்னா கரண்டில் என்ன வயர் கொஞ்சம் இழுத்து கொண்டு நிற்கும், மிஷின் இறங்கி. இது என்ன சொன்னால் ஓகே பாருங்க. இதை அமர்த்தி கொண்டு இழுக்க போகிறோம், ஸ்டார்ட் அடிக்க போகிறோம். ஸ்டார்ட் அடிக்கிற ஒரு நாள் செக் பண்ணுவோம். இது அமர்த்தணும் ஒரு பத்து தரம் அமர்த்தி தான் பெட்ரோல் முடிஞ்சதோ கிடக்கு பெட்ரோல் வா. இது அமர்த்தினா தான் தெரியும் அந்த ஊரில் முந்தி பழைய காலத்து மிஷின் மாதிரி. இது அமர்த்தினா தான் வேலை செய்யும் பாருங்க. இனி வேலை செய்யும், என்ன வேலை செய்யல. புல்லு கொஞ்சம் வளர்ந்தபடியா எல்லாம் வளர விட்டா பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த புல்லு பட்டி போட்டு இதுக்கெல்லாம் வந்து நிற்கும் பாருங்க. இதே இப்போ நாங்கள் எடுத்து ஒரு பிளாக் பேக்கை போட்டு கொண்டு எறியணும். ஓகே மக்களே, என்னென்னு சொன்னால் இப்போ நான் ஃபுல்லாக வெட்ட போகிறேன். ஃபுல்லாக வட்டி கண்டு வட்டி முடிய நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃபுல்லாக வீடியோ. ஓகே மக்களே வாங்க. என்ன செல்லாக்கலாம் வீடியோ எடுக்கிறீங்க, சொல்லி படுத்துக்கலாம். ஐயோ ஓகே மக்களே, என்னென்னு சொன்னால் சொல்லாங்கெல்லாம் வந்து எடுக்கிறேன் நான் அப்படிங்க நிற்கிறேன். கொஞ்சம் கொள்ளா நீ என்னென்னு சொன்னால் அங்காலே நான் புல்லெல்லாம் வெட்டிட்டேன். எல்லாம் வெட்டி முடிஞ்சது. இப்போ நான் இந்த வாழை வந்து இங்கே பாருங்க, கீழே எல்லாம் இவ்வளோ புல்லு கிடக்குன்னு பாருங்க. இந்த புல்லை வந்து பிடுங்குறேன் பாருங்க. தோட்டத்துக்கு புல்லு பிடிங்கிற மாதிரி பிடுங்க வேண்டியா கிடக்கு பாருங்க. எல்லாம் பிடிங்க எடுத்து போட்டு தான் நல்லா நீட்டாக இருக்கும். பிடுங்கி விட்டேன். எவ்வளோ புல்லுன்னு பார்த்தீங்க, புல்லை காட்டு கொஞ்சம் எவ்வளோ புல்லு.
பாருங்க, இங்கே பாருங்க, வாழையை பாருங்க, வாழை புல்லு. ரெண்டு சொன்னால் ரெண்டு சொன்னால் சொல்லாம கொள்ளாம வந்து வீடியோ எடுக்கிறேன். புல்லு போடுங்க. நான் கடைசி எடுப்பு மட்டும் எடுத்துட்டேன். ஓகே, நோ ப்ராப்ளம். அதை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். சொல்லலாம் சொல்லாக்கலாம் அடுத்தது நான் பதிவு செய்கிறேன் உங்களுக்கு. வேறு நம்ம கடையில் புல்லை பிடுங்கி போட்டு உடையால நீட் பண்ணி டடைய பண்ணி எல்லாம் கூட்டி போட்டு உடம்பெல்லாம் கூட்ட போகிறோம். நான் தான் தனியாக செய்கிறேன். எல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். மனைவி சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுறாங்க. சமைச்சு காலேஜ் போனால் அவங்க ஹெல்ப் பண்ணி நிற்கிறாங்களா கொஞ்சம் கொஞ்சமாக. நான் தான் கூட வேலை செய்திருக்கிறேன் மக்களே.
ஊரில் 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 தான் இப்படி புல்லு புடுங்கி இருந்தாலே வெளிநாட்டில் வந்து கஷ்டப்படுவோம்.
கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஆ ம்
வந்து கோடீஸ்வரர் நான் இருந்திருக்கேன். சும்மா வந்து இங்கே பவர் காட்டிக்கணும்.
என்ன சொன்னீங்க?
ஊரில் ஒழுங்கா புல்லு புடுங்கி இருந்தாலே வெளிநாடு வந்திருக்கோம்.
ஏன்னா ஊர் ஊரில் புல்லு பிடிங்கன்னா உடனே இங்கே வந்து நல்லா இருக்கு.
சும்மா இங்கே வந்து வீடியோ கலசு காட்டிக்கணும்.
சரி, அவ எதை சொல்கிற அலட்ரா புறாமையில் அலட்ரா. ஓகே மக்களே, தொடருவோமா? வாங்க. பாத்தி பார்த்தீங்கடா மக்களே, பாருங்க முன்னுக்கெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு வடிவெல்லாம் க்ளீன் பண்ணி நிற்கிது இருக்குது. வேறங்க ஒரு சின்ன காடு தான் முன்னுக்கு பெருசு. அங்கே ரோட்டுன்றபடியாக சின்ன சின்ன இருக்குது பாருங்க. அப்படி இருக்காண்டு இங்கே எல்லாம் முடிச்சிட்டேன். அங்கெல்லாம் வடிவாக இருக்குது பாருங்க. இது உள்ளுக்கு கராச்சி இருக்குது. கராச்சிக்கெல்லாம் ரூமுக்குள்ளே போகணும். இங்கே அங்கே வெள்ளைக்காரெல்லாம் நல்லபடியாக பூக்கண்டெல்லாம் வச்சுருக்காங்க. இந்தியாவில் இந்த கார் நிற்கிது. இதெல்லாம் இந்த கார் பார்க் பண்ணுறது. புல் வெட்டுறதுக்கு அடுத்து விடணும், உள்ளுக்கு எடுத்து விடணும். பாருங்க அப்படியே இருக்குது. இப்படியே உள்ளே போ உள்ளே போக போகிறேன். இதுதான் கராச்சி. கராச்சியை பார்த்தீங்களா அப்படி க்ளீன் பண்ணி வச்சுக்கண்டு. சைக்கிள்லாம் நிற்கிது சம்மருக்கு ஓடுறதுக்கு. எந்த சைக்கிள் புள்ளி எந்த சைக்கிள் இங்கே நாலு பேருக்கும் நாலு சைக்கிள் நிற்கிது. பாருங்க கபோர்ட்டுக்கெல்லாம் டாய்லெட்டு சொல் கிளீனிங் சாமான்லாம் டாய்லெட் பேப்பர்லாம் அடுக்கி வச்சுக்கிற வடிவா. ஏன்னு சொன்னால் அங்கே இடம் இல்லைன்னு இதுக்கெல்லாம் எல்லாம் அடுக்கி வச்சுருக்கேன். கராச்சிக்கு வரங்க எல்லாம் கிடக்கு அப்படியே பார்த்தீங்களா. அப்படியே அங்காண்டு பார்த்தா ரூம். இங்கே இது வந்து குப்பை போடுற பின் பார்த்தீங்களா. அப்படியே போய் பின்னுக்கு போக போகிறேன் பாருங்க. பின்னுக்கு போய் காட்டுறேன் உங்களுக்கு. இதுக்கெல்லாம் அப்படி பின்னுக்கு போகலாம். பின் காடி பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் ரோஸ் இந்த புல்லெல்லாம் பிடிங்கிட்டேன். அப்படி இருக்குன்னு பாருங்க. அங்கே வாழைத்தோட்டத்தில் புல்லெல்லாம் பிடிங்கிறது பாருங்க. வாழைத்தோட்டம் புல் அப்படியே பிடிங்கிட்டு பார்த்தீங்களா. அப்படி நீட்டாக இருக்குன்னு. முதல்ல இருந்த வா வாழைத்தோட்டம் இப்போ வாழைத்தோட்டத்தை பாருங்க அப்படி நீட்டாக இருக்குன்னு. நாங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. சூப்பராக இருக்கு. பார்த்தீங்களா மக்களை, உங்களுக்கு பார்த்தோன்னே இது என்னென்னு தெரிஞ்சிருக்கும் பாருங்க. உருண்டை ஏழுமா நீங்கள் பார்த்துருப்பீங்க ஊரில். நாங்கள் அந்த காலம் சின்ன சின்ன இருக்கும்போது சாப்பிட்டது. இப்போ பாருங்க என்ன சூப்பராக இருக்கு பாருங்க. இது உங்களை எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸ்ரீலங்காவில் இருக்கிற மக்களுக்கும் ஸ்ரீலங்கா எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும் இது என்னென்னு. உருண்டை இது வந்து சாப்பிட்டோம்னு சொன்னால் வேலைலாம் அப்படி சோப்பாக வருமா. அந்த அப்பத்தில் இது எடுத்துருங்க அப்போ அப்பளத்தை. ம் ஒரு நிமிஷம்.
கத்திரிக்கோல்
தமிழ் கடையில் விற்குது, சூப்பராக இருக்கும்.
கத்திரிக்கோல்.
சாப்பிட்டா வேலையெல்லாம் சோப்பா வந்துடும். முந்தி நான் ஊரில் அம்மா அப்பா அழுது அழுது அம்மா எனக்கு உருண்டை வாங்கி இது வாங்கி தாங்க, இது வாங்கி தாங்க, உருண்டை வாங்கி தாங்க, உருண்டை அழுது வேணும். சோப்பு உருண்டை. இது இது சோழன் சோழன் தான் உள்ள போட்டிருக்கு. சோழ உருண்டை என்று இருக்குது தமிழ் எஞ்சு பாருங்க. இது எப்படிங்க? இதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? அப்பளம் கலர் கலராக இருக்கும் ஊரில் முந்தி நாங்கள் இதை வந்து நைஸ் அப்பளம்னு சொல்கிறது. கலர் கலராக பாருங்க. இதை பார்த்தாலே எங்களுக்கு ஊர் ஞாபகம் பெறும். ஊரில் முந்தி இதுக்கு அடி அடி விடுறோம் நாங்கள் சண்டை பிடிக்கிறோம். அம்மா கா காசா முந்தி பத்து ஜாமன் பத்து ஜாமன் இருபது வருஷம் முப்பது வருஷம் தெரியல. ஒரு அப் ஒரு சிங்கிளாக அம்பிப்பினோம் முந்தி ஊரில். பேக்கெட்டாக வாங்காட்டி சிங்கிளாக அடுப்போம். நாங்கள் பள்ளிக்கம் போகும்போது சில்லறை காசு கொண்டு ஊரில் அம்மா அப்பாட்ட அழுது கொண்டு வாங்கிட்டு சாப்பிடுவோம். போகும்போது சாப்பிடுவோம், நல்லா இருக்கும். ம் ஞாமி ஞாமி. ஆ இது எப்படி அப்படியே இதெல்லாம் பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு சொல்கிறேன் அங்கட நாட்டு இதெல்லாம் விற்கும். அப்படியே வாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இதில் ரெட் பூ கொண்டு வந்து நிற்கிது. இந்த இதெல்லாம் பிடிங்கிட்டு பாருங்க, வாழை ரோஸ் ரோஸ் நிற்கிது. இதெல்லாம் ஃபுல்லாக பிடிங்கிட்டு பாருங்க. வாழையை பாருங்க எப்படி இருக்குண்டு, சூப்பராக இருக்குது. வாழை வந்து அந்த மாதிரி இருக்குது பாருங்க. அந்த கீழே இப்போ புல் இப்போ நான் பிடிங்கிற புல்லெல்லாம் பாருங்க சூப்பராக இருக்கணும். இங்கே அதில் சின்ன குட்டி ஒன்று வருது, அப்படியே அந்த மாதிரி இருக்குது வாழை. இதில் சின்ன குட்டி ஒன்று போடு வாழை. இதை காட்டும் சின்ன குட்டி வாழை குட்டி இப்போ வேறு இது வேறு சின்ன உண்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா இது செவ்வந்தி என்ன சொல்கிறாங்க. இது என்ன பூ கண்டு குமாரி? செவ்வந்தி பூவா? கொஞ்சம் பாருங்க, போப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா? போப்பு கலர் இருக்குது. இந்த பூ கடைஞ்சி போப்பு கலர் அஞ்சு பாருங்க, நல்ல வடிவான பூ கொண்டு உண்டு. வேறு என்ன மக்களே, நான் இன்றைக்கு எந்த நிரந்தர வேலையை தான் உங்களுக்கு நான் காட்டியிருக்கிறேன். என்ன நான் வீட்டில் நிற்கும் போது செய்கிறோம் பிள்ளை அப்படியே கிளீன் பண்ண. இனி வந்து வின்றது வைங்கன்னா நாங்களே வீட்டுக்குள்ளே வேலையும் வீடும் நார்மலாக இடங்களுக்கு போவோம். மற்ற இப்படி பெரிய பெரிய இடங்களுக்கு வெயில வச்சு பார்க்குற மாதிரி பார்க்கலாம், நார்மலாக இடங்களுக்கு பார்க்கலாம். வேறு என்ன மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களை மறக்காமல். எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களும் இப்படி வீட்டு தோட்டம் செய்வீங்கடா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. வேறு என்ன மக்களே, இதோட நான் இந்த வீடியோ முடிக்க போகிறேன். இந்த வீடியோ வேறு புதுசாக பார்த்து பார்த்து நீங்களாக இருந்திருந்தால் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க மக்களே. ஓகே மக்களே, நன்றி, வணக்கம், பாய். மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். பாய்.